பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 34வது அதிகாரம் 4வது வசனம், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். இன்னைக்கு உங்களை பயம்புறுத்துகிற காரியம், இந்த தேவை என்னை ரொம்ப பயம்புறுத்துது, இந்த மனிதர்கள் எனக்கு விரோதமாக சூழ்ச்சி செய்கிறாங்க, மிகுந்த பயமா இருக்குது, இந்த காரியத்தை நான் எப்படி சந்திக்க போறேன், மிகுந்த திகில் உங்க இருதயத்தில் இருக்குது. நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம், ஆண்டவரை மட்டும் தேடுறதுல உறுதியா இருங்க. தேவனை நான் தேடுவேன், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார். எசேக்கியா ராஜாவுக்கு எதிராக சனகெரிப் வருகிறான். மிகுந்த பயம், எப்படி நான் ஜெயிக்க போறேன்னு தெரியல. ஆனால் அவன் இருதயத்தில் ஒரு நம்பிக்கை, நான் ஏசப்பாவை தேடுறேன், கர்த்தரை தேடுகிறேன், அவர் எனக்கு விடுதலை கொடுப்பார். இன்னைக்கு அதே போல உங்களை சாட்சி ஆண்டு நிறுத்துவாருங்க. உங்களுக்கு இருக்கிற தேவை லட்சங்கள் இருக்கலாம், கோடிகள் இருக்கலாம். உங்களுக்கு எதிராய் சூழ்ச்சி செய்கிற மனிதர்கள் பெரிய பலம் உள்ளவர்களாக இருக்கலாம், அதிகாரம் உள்ளவர்களாக இருக்கலாம். மொர்தெகாய்க்கு விரோதமாய் ஆமோன் இருந்தது போல மிகுந்த அதிகாரம் உள்ளவர்களாய் ஒன்றுமே நடக்காது. ஆர்டர் பாஸ் ஆயிருச்சு, ஜியோ பாஸ் ஆயிருச்சு, இந்த உத்தரவு வந்துருச்சு, ஒன்றும் பண்ண முடியாதுன்னு இருக்கலாம். சங்கீதம் 34:4 சாட்சியாய் நிச்சயம் உங்களுக்காக கர்த்தர் காரியங்களை மாற்றுவார். நீங்க சொல்லுங்க, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுப்பார். நான் எவ்வளவோ நியாயத்தை எடுத்து சொல்றேன், இதுதான் நீதி, இதற்காக நிற்கிறேன், எவ்வளவோ பாடுபடுறேன், என் உயர் அதிகாரிகள் கேட்க மாட்டேங்கிறாங்க. கவலைப்படாதீங்க, நீங்க ஆண்டவரிடத்துல பேசுங்க. பூட்டிய அறைக்குள் ஏசப்பா விடத்துல உங்க இருதயத்தை ஊற்றுங்க. ஒருவேளை இன்றைக்கு இயேசு என்கிற நாமத்தை அறியாத அன்பு பிள்ளைகளாய் இருப்பீர்கள் என்றால், ஒரு விசை இயேசுவே இந்த கஷ்டமான நேரத்தில் எனக்கு உதவி செய்யுங்க. உங்களுடைய தேவ மனிதர் சொல்லுகிறார், ஆண்டவரை தேடி நான் செவி கொடுப்பார். நான் கேட்டா நீங்க பேசுவீங்களா? உங்களை எனக்கு தெரியாது, ஆனாலும் உங்களிடத்துல பேசுற நீங்க பேசினாலோ ஏசப்பா கேட்பார். அவரை தேடுகிற யாவருக்கும் கவனமாய் செவி கொடுக்கிற தெய்வம் கேர்ஃபுல்லா கவனிப்பார். நம்ம சொல்லுகிற ஒவ்வொரு காரியத்தையும் கருத்தாய் கேட்டு உங்களை விடுதலையாக்குவார். என்ன பெரிய சிக்கல் இருந்தாலும், என்ன பெரிய தேவை இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு எல்லாவற்றையும் சந்திப்பார். என் பிள்ளைக்கு நல்ல வரன் வருமா? என் பிள்ளைகள் நல்லா படிப்பாங்களா? ஏன் கவலைப்படுறீங்க? சங்கீதம் 128 படி கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான்னு சொல்லி பிள்ளைகளை கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்துல வளர்த்து இருக்கிறீங்க, தேவனுக்கு பிரியமா வளர்த்து இருக்கிறீங்க. அவருடைய உயர் கல்வியில தேவ கரம் இருக்கோ, அவருடைய திருமணத்துல தேவ கரம் இருக்கோ, உங்களுக்கு பிரியமான, உங்களுக்கு தேவனுக்கு உகந்த, கர்த்தருக்கு சித்தமான இடத்திலிருந்து நல்ல வரன்களை ஆண்டவர் கொண்டு வருவார். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார். எல்லா காரியத்தையும் ஏசப்பா பாதத்தில் வைங்க. உங்களை நன்றியோடு துதிக்கிறேன், நீங்க தான் எனக்கு செய்யணும்னு சொல்லுங்க. உங்க பயம் நீங்கி போகும். கர்த்தர் உங்களுக்காய் பெரிய காரியங்களை செய்வார். ஆண்டவர் உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார். God bless you.